வணக்கம் நண்பர்களே, நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரோஸ் வளர்ப்பு பற்றி தாங்க. ரோஸ் வளர்ப்புலேயே பார்த்திங்கன்னா நிறைய ஃபெர்டிலைசர் யூஸ் பண்ணலாம். ஸோ நம்ம வந்து ஆல்ரெடி ப்ரீவியஸ் வீடியோவில் வந்து நிறைய ஃபெர்டிலைசரை பற்றி நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இது ஒரு டைப் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக இந்த ஒரு வகையான ஃபெர்டிலைசரை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.
ரோஸ் வளர்ப்புலேயே பார்த்திங்கன்னா ரொம்ப முக்கியமானது ஃபெர்டிலைசர் தாங்க. ஸோ ரோஸு நிறைய பூக்கணும், நிறைய மொட்டுகள் வைக்கணும் அப்படின்னா நம்ம அதை ரொம்ப மெயின்டைன் பண்ணால் மட்டும்தான் அது வரும். ஸோ நம்ம சும்மா தண்ணியை மட்டும் ஊற்றிட்டு ஊற்றிட்டு போனோம்னா இந்த மாதிரி நிறைய பூக்களோ நிறைய மொட்டுகளோ அது வைக்காது. இந்த பன்னீர் ரோஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா பார்த்திங்கன்னா ஒரே கிளையில் ஒரு பூ பூத்துருக்கு, அதை சுற்றி பார்த்திங்கன்னா நாலு மொட்டு அஞ்சு மொட்டு இருக்குது. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கும் வரணுன்னா வீக்லி ஒன்ஸு கண்டிப்பாக ஃபெர்டிலைசர் வைங்க. உங்களுக்கும் இந்த மாதிரி பூக்கள் நிறைய பூக்கும், ஒரே கிளையில் நிறைய மொட்டுகள் வைக்குங்க. நான் மெயினாக ப்ரிஃபர் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃபெர்டிலைசர் பார்த்திங்கன்னா வீட்டில் உள்ள காய்கறி கழிவு தாங்க. ஸோ காய்கறி கழிவும் பழ கழிவுகள் மட்டும்தாங்க நான் வந்து ட்ரை பண்ணி அதை தான் நான் மெயினாக வைப்பேன் ஃபெர்டிலைசராக. அப்புறம் மந்த்லி ஒன்ஸ் வந்து பஞ்சகாவியம் கொடுக்கலாம். பஞ்சகாவியம் ப்ரிப்பேர் பண்ண முடியல அப்படின்னா மாட்டுச்சாணம் தொழு உரம் வச்சா போதுங்க. ஒரு செடியை வாங்கி நம்ம வந்து நடவு செய்கிறோம்னா அந்த நடவு செஞ்ச நாள்லேருந்து அந்த செடியோட வளர்ச்சியை நம்ம டே பை டே நோட் பண்ணணும். அந்த செடியோட வளர்ச்சி எப்படி இருக்குது, அதுக்கு நோய் தாக்குதல் இருக்கா இல்லையா, அதோட மொட்டுகளோட தன்மை எப்படி இருக்குது, ஸோ எல்லாத்தையும் நம்ம பூவோட தன்மை எப்படி இருக்குது எல்லாத்தையும் நம்ம மானிட்ரு பண்ணுங்க. ஸோ அந்த டேப்லெட்டோட நேம் பார்த்திங்கன்னா aspirin seventy five M G. So அந்த டேப்லெட்டை எடுத்து நம்ம லைட்டாக ரெண்டு தட்டு தட்டோம்னா உள்ளே உள்ள பொடியை மட்டும் எடுத்து நம்ம தண்ணியில் கலக்கணுங்க. ஸோ ஒரு அஞ்சு டேப்லெட் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஒரு பத்து லிட்டர் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி நம்ம செடிகளுக்கு தண்டு பகுதியில் ஊற்றலாங்க. இந்த டேப்லெட் பார்த்திங்கன்னா பூக்கள் செடிகளுக்கு மட்டும்தாங்க கொடுக்கணும். பழ வகை செடிகளுக்கோ வேறு காய்கறி செடிகளுக்கோ கொடுத்துறாங்க. வீடியோவில் காட்டுற மாதிரி பொடியை மட்டும் எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. ஸோ முழு டேப்லெட்டை போட்டால் கரையிறதுக்கு டிலே ஆகும். ஸோ அதனால தான் பொடியை மட்டும் எடுத்து நான் மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி பொடியும் தண்ணியும் நல்லா மிக்ஸ் ஆகிக்கணுங்க. ஸோ நான் இந்த டைப் ஆஃப் ஃபெர்டிலைசரை நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஸோ வீடியோ எடுக்கணுங்கிறதுக்காக சரி ஒரு டைம் நம்ம யூஸ் பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு ஒன் மந்த் ரிசல்ட்டு வெயிட் பண்ணி பார்த்தேன். ஸோ நல்ல ரிசல்ட் இருக்க தான் செய்யுது. ஸோ வேணுங்கிறவங்க இதை யூஸ் பண்ணிக்கோங்க. பட் நான் வந்து மெயினாக வந்து காய்கறி கழிவு மட்டும்தாங்க யூஸ் பண்ணுறேன். காய்கறி கழிவும் பஞ்சகாவியம் மட்டும்தான் இயற்கையான முறையில் என்ன பண்ணணுமோ அதை மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.